அக்கா நான் தூத்துக்குடி. சூப்பர், நானும் தூத்துக்குடி தான். என் சொந்த ஊர் தூத்துக்குடி தான், பிறந்து வளர்ந்ததெல்லாம். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா அக்கா? உங்க பெயர்? என்னோட பெயர் வந்து கன்னித்தாய்மா. ஹாய், சாப்பிட்டாச்சுமா, நீங்க சாப்பிட்டீங்களா? Hi sister RR7 hi, காலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். வணக்கம் அண்ணா, நீங்க எந்த ஊர் அக்கா? தூத்துக்குடி. நான் இருக்கிறது செங்கல்பட்டுமா. வீரமணி, விழுப்புரம். விழுப்புரம் ஃபிஷ் குழம்பு. ஓ, நீங்க இருக்கிறது விழுப்புரம். மீன் குழம்பு. சூப்பர் வீரமணி. ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். RR7 அண்ணா சார்பாக லைவில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம். கோயம்புத்தூர் மாப்பிள்ளை வாங்க, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை வணக்கம். லைக் டன், நன்றி அண்ணா. எனக்கு தூத்துக்குடி பக்கத்துல நாடார் குடியிருப்பு. அப்படிங்களா? சரி சரி ராணி அக்கா. கியூட் ஸ்மைல், ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. மாமாவுக்கு என்ன கொடுத்தீங்க சாப்பாடு? கோழிக்கு உணவு வச்சிட்டீங்களா? கோழிக்கு உணவுலாம் வச்சுட்டேன். மாமாவுக்கு வந்து லெமன் சாதம், உருளைக்கிழங்கு துவையல். வீட்டில் என்ன செஞ்சிருக்கேன் அதே தானே மாமாவுக்கு கொடுத்து விட முடியும். தளபதி விஜய் ஹாய், சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம். Kalirajan happy morning. Happy morning Kalirajan. Gaming gaming வணக்கம். கேமிங் காலை வணக்கம். அப்பு பிரியா, இதோ நான் வந்துட்டேன் அக்கா. அப்பு பிரியா ஏன் நேத்து வரல, ரொம்ப பிஸிங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம். காலை வணக்கம் தளபதி, நான் சாப்பிட்டுட்டேன். நான் வந்து தோசை தேங்காய் சட்னி சாப்பிட்டேன். வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா தளபதி? குட் நைட் அக்கா. அருண் குட் நைட்மா. இங்க காலை வணக்கம். வணக்கம், நான் பிஜிலி. வணக்கம் பிஜிலி அண்ணா, காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? பூரி கோதுமை உப்புமா சாப்பிட்டேன். சூப்பர் தளபதி.
ஐ போதும்.
கோதுமை உப்புமா எங்க பாப்பாவுக்கு பிடிக்கும். அக்கா மாமாவுக்கு பிரியாணி இல்லை சிக்கன் ரைஸ் செஞ்சு கொடுக்க வேண்டியது தானே? நோ சரவணன், வீட்டில் வந்து ஒரு ஒரு நாளைக்கு இது இதுதான் அப்படின்றது இருக்கும் இல்லையா, அதுதான் இன்னைக்கு சமைச்சேன், கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். கார்த்திகை தீபம் எப்படி கொண்டாடினீர்கள்? லைவ்லே பார்த்தீங்களே, அவ்வளோதான் கார்த்திகை தீபம். அண்ணா விஜிலி அண்ணா சூப்பரா போச்சு அண்ணா, நல்லா இருந்தது. Same to you your daughter.
பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்ப செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மீதி வச்சுட்டு மறுபடியும் சாப்பிடுவாங்க.
நான் ஜீரோ.
அம்மனங்குண்டி ஆறுமுகம் சித்தர் துணை. வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம்.
தெரியுது.
மதியம் என்ன சாப்பாடு? மதியம் வந்து லெமன் சாதம், உருளைக்கிழங்கு, தேங்காய் துவையல். எனக்கு வந்தால் உங்க வீட்டில் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும் தளபதி, வாங்க. இதுதான் இது பண்ணோம்னா
அதாவது.
கண்டிப்பா தளபதி கிடைக்கும், வாங்க. தமிழ் மரபுப்படி மாமா என்கிற வார்த்தை யாருக்கெல்லாம் பொருந்து? இது இன்றைய கேள்வி பதில் சொல்லுங்க. தமிழ் மரபுப்படி மாமா ஃபர்ஸ்ட் வந்து தாய் மாமா, அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பொருந்தும். இந்த மாமான்றதுவே வந்து எனக்கு தெரிஞ்சு தூத்துக்குடியில தாய் மாமா, அம்மாவுடைய கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பி அவங்க எல்லாமே வந்து மாமா. அப்புறம் வந்து இப்ப வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்கள மட்டும் மாமா அத்தான்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சது. அவ்வளவுதான் அண்ணா. எனக்கு தெரிஞ்சு இதுதான் பொருந்தும்னு நினைக்கிறேன். தினம் தினம் உதித்து மறைகின்ற சூரியனை போல பிரகாசமாய் இருக்கிறது உங்கள் முகம். இதற்கு புன்னகை பரிசாய் தாருங்கள். தளபதி, தளபதி நல்லா இருக்கு. தினம் தினம் உதித்து மறைகின்ற சூரியனை போல.